ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் கற்றது என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுடைய இருதயத்திலே ஒரு பெரிய எண்ணம், ஒரு ஏக்கம், ஒரு சிந்தனை, உண்மையாகவே இயேசு அன்பாகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் என் மேல் அன்பாய் இருக்கிறாரா, என் மேல் பாசமாய் இருக்கிறாரா, என் மேல் நேசமாய் இருக்கிறாரா? அவருடைய அன்பை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, அவருடைய நேசத்தை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை நான் கர்த்தரை காலையும் மாலையும் எக்காலமும் தேடுகிறேன், துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை உங்க மனசு சொல்லலாம். உங்களை உள்ளான மனிதன் அப்படி யோசிக்கலாம், உள்ளான சிந்தனை உங்களை யோசிக்கலாம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, வேதம் அழகாக சொல்லுகிறது, கர்த்தர் யார் மேல் பிரியமாய் இருப்பார் என்று சொல்லி அநேக வசனங்கள் வேதத்திலே எழுதப்பட்டிருந்தாலும் நான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே சங்கீதம் இருபதாவது சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசிக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நமது மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளி நமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் அழகாய் சொல்லுகிறது. அவர் நமது மன விருப்பத்தின்படி தந்தருளி நம்முடைய ஆலோசனை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் நாம் அநேக ஆலோசனை பண்ணுகிறோம், நம் விருப்பங்கள் அநேகமாய் இருந்தாலும் அதை ஏன் நிறைவேறவில்லை, அதை ஏன் கைக்கூடி வரவில்லை, அதை ஏன் நமக்கு அந்த காரியம் சித்திக்கவில்லை என்று சொல்லி அநேக நேரம் நாம் சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம். ஆனால் சங்கீதம் இருபதாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இவ்விதமாக சொல்கிறது, நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை எடுத்து ஒன்று முதல் எட்டு வசனத்தை வாசிக்கிற பொழுது அங்கே காயினும் கர்த்தருக்கு ஏதோ காணிக்கை செலுத்த வந்தான், ஆபேலும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வந்தான். கர்த்தர் ஆபேலையும் அவருடைய காணிக்கையும் அங்கீகரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் கர்த்தர் ஆபேலை அங்கீகரித்தபடினாலே அவருடைய பலியை அவருடைய காணிக்கையை அங்கீகரித்தார். காரணம், ஆபேல் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தார், கர்த்தருக்கு பிரியமானபடியாய் நடந்து கொண்டார். ஆகையால் தான் இங்கே வசனம் சொல்லுகிறது, அவர் ஏதோ நீ செலுத்தும் எல்லா காணிக்கைகளையும் அவர் நினைத்து பார்க்க வேண்டும். உன்னுடைய கிரியைகளை அவர் நினைத்து பார்க்க வேண்டும், உன்னுடைய செயல்களை அவர் நினைத்து பார்க்க வேண்டும், உன்னுடைய எல்லா பழக்க வழக்கத்தையும் அவர் நினைத்து பார்க்கும்படியாக. அல்லது ஒவ்வொரு நாளும் ஏன் என்னுடைய மன விருப்பம் நிறைவேறவில்லை, என்னுடைய ஆசைகள் நிறைவேறவில்லை என்று சொல்லி சிந்திக்கிற எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, ஒன்றை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய கிரியை, என்னுடைய பழக்க வழக்கம், என்னுடைய சுபாவம் தேவனுக்கு ஏற்றவைகளா இருக்கிறதா?
அவர் மனதை சந்தோஷப்படுத்துகிற காரியமாய் இருக்கிறதா? அவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நான் நடந்து கொள்கிறேனா என்று சொல்லி நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர் காணிக்கையை நினைவு கூர்ந்து பார்க்கிறார். அவர் கர்த்தருக்கென்று நாம் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆகையால் தான் வேதம் சொல்கிறது, அவர் ஆராய்ந்து அறிகிறவரும் உள்ளந்திரிகளை சோதித்தருகிற கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறோமா? அவருடைய காரியங்களை பிரியமாய் நாம் கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறோமா? தேவனுக்கு பிரியமான வழிகளை நாம் போகிறோமா? தேவனுக்கு பிரியமானபடி நாம் பேசுகிறோமா? நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாவற்றையும் கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் அந்த சங்கீதம் இருபதாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்கிறது, நமது மன விருப்பத்தின்படி தந்தருளுகிற தேவன் எப்படி செய்றாரா? நம்முடைய ஆலோசனை நிறைவேற்றுகிறார். ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக நடந்தால் நிச்சயமாகவே அவர் உங்களுடைய பலிகளை, உங்களுடைய ஜெபங்களை, உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வேதம் அதை தான் சொல்லுகிறது. நீங்கள் மத்தேயு சுவிசேஷத்தை எடுத்து நான்காம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது அங்கு வேதம் சொல்லுகிறது, அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரை பிரியமாய் இருக்கிறேன். இயேசு பிதாவுக்கு பிரியமானபடி நடந்து கொண்டார். ஒவ்வொரு நாளுக்கு பிரிய பிதாவுக்கு பிரியமானதை செய்தார். அதனால பிதா அவர் மேல் அன்பா இருந்தார். பிதா அவர் மேல் அன்பா இருந்தபடினாலே கிறிஸ்து கேட்டுக்கொண்டதை அவர் கொடுத்தார். நீங்களும் பிதாவுக்கு பிரியமாய், குமாரனுக்கு பிரியமாய், பரிசுத்த ஆவியானவருக்கு பிரியமாய் வேதத்தின்படி நடந்து கொண்டால் அவர் உங்கள் மேல் பிரியமாயிருந்து உங்கள் மன விருப்பத்தை தந்து உங்கள் ஆலோசனை நிறைவேற்றுவாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.